கல்வி அறிவும் பொருளாதார சுதந்திரமும் பெண்களின் முன்னேற்றத்திற்கு மிக முக்கியம் என்பதை உணர்ந்த தமிழ்நாடு அரசு, அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவிகளின் உயர்கல்வி சேர்க்கையை அதிகரிப்பதற்காக புதுமை பெண் திட்டத்தை கடந்த 5/9/2022 முதல் செயல்படுத்தி வருகிறது. பெண்களின் உயர்கல்வியை உறுதி செய்வதற்கென தொடங்கப்பட்ட புதுமை பெண் திட்டமானது மாபெரும் வெற்றியை பெற்றுள்ளதை அடுத்து அரசு பள்ளிகளில் பயின்ற ஏழை எளிய மாணவர்களை சாதனையாளர்களாக உருவாக்கிடவும் அரசு பள்ளி மாணவர்களின் உயர்கல்வி சேர்க்கையை உயர்த்திடவும் tamil pudhalvan எனும் ஒரு மாபெரும் திட்டத்தை முதலமைச்சர் MK Stalin உருவாக்கியுள்ளார். இத்திட்டத்தில் கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் 3 ஆண்டு படிக்கும் பட்டப்படிப்புகள், 4 ஆண்டுகள் படிக்கும் பொறியியல் கல்வி பட்டப்படிப்புகள், 5 ஆண்டுகள் படிக்கும் மருத்துவ படிப்புகள், 3 அல்லது 4 ஆண்டுகள் படிக்கும் சட்டம், மருத்துவம் சார்ந்த படிப்புகள், அதற்கு இணையான படிப்புகள் படிக்கும் மாணவர்களும் இந்த திட்டத்தின் மூலமாக பயன்பெறலாம். 8ஆம் வகுப்பு மற்றும் 10ஆம் வகுப்பு முடித்து தொழிற்பயிற்சி படிக்கின்றவர்களும் இந்த திட்டத்தில் பயன்பெறலாம். மேலும் 8ஆம் வகுப்பு மற்றும் 10ஆம் வகுப்பு முடித்து தொழிற்பயிற்சி பயில்வோரும் இத்திட்டத்தின் மூலம் பயன்பெறலாம். அதேபோன்று பிற மாநிலங்களில் ஒன்றிய அரசின் கீழ் செயல்படும் IIT, NIT, IISER போன்ற தகைசால் கல்வி நிறுவனங்களில் பயிலும் அரசு பள்ளிகளில் பயின்ற மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழி கல்வியில் பயின்ற மாணவர்களும் இந்த திட்டத்தில் பயன்பெறலாம் என்று முதலமைச்சர் MK Stalin அறிவித்திருக்கிறார். tamil pudhalvan திட்டத்தின் மூலமாக 3,28,000 மாணவர்கள் பயன்பெறுகின்றனர். tamil pudhalvan திட்டம் தங்கள் குடும்பத்தின் பொருளாதார சுமையை போக்கும் என்று மாணவர்கள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர்.
என்னோடய ஃபேமிலி பார்த்தீங்கன்னா ஏழ்மையான குடும்பம் தான். அப்பா கூலி வேலைக்கு தான் போயிட்டுருக்காங்க. அம்மா வீட்டில் வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சால் தான் என்னை படிக்க வச்சிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் போய் எனக்கு எக்ஸாம் ஃபீஸு, புக்கு வாங்குறதுக்கு காசு, படிப்பு செலவு, இது கேட்குறது கஷ்டம். இந்த சூழ்நிலையில் காலேஜ் முடிச்சுட்டு நான் மீதி இருக்க டைமில் பார்ட் டைம் ஜாப் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த வேலை பார்க்குற காசை வச்சு தான் என்னோடய செலவெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி செலவு பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த ஒர்க் முடிச்சுட்டு லேட் நைட்டில் வரதுனால என்னோடய படிப்பில் கவனம் செலுத்த முடியலை. இந்த கஷ்டமான சூழ்நிலையில் தான் நமது தமிழக மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் ஐயா வந்து tamil pudhalvan திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இந்த திட்டத்தின் மூலம் எனக்கு மாதம் 1000 ரூபா 1000 ரூபா காசு வருது. இது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த காசை வச்சு என்னோடய படிப்பு செலவு, எக்ஸாம் ஃபீஸு இதெல்லாம் நான் பார்த்துக்குவேன்.
சிறுதுளி பெருவெள்ளம்ன்ற மாதிரி இந்த tamil pudhalvan திட்டம் எனக்கு என் வாழ்க்கையில் ஒரு பெரிய உதவியாக இருக்கும். தமிழ்நாட்டில் இருக்க எல்லா மாணவர்களும் 100% உயர்கல்வி இலக்கு அடையணும்னு பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து செயல்படுத்தி வெற்றி பெற்று கொண்டிருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் ஐயா அவர்களுக்கு என் சார்பாகவும் மாணவர்கள் அனைவரின் சார்பாகவும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த tamil pudhalvan திட்டத்தின் மூலமாக நானும் ஒரு பயனாளியாக இருக்கேன் அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இத்தகைய திட்டத்தை உருவாக்கி எல்லா இளைஞர்களுக்கும் ஒரு தந்தையாகவும் ஒரு வழிகாட்டியாகவும் இருக்கிற நம்ம தமிழக முதல்வர் ஐயாவுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
tamil pudhalvan திட்டம் ஏழை எளிய மாணவர்களின் வாழ்வில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இனி பகுதி நேர வேலை செய்து பட்ட துயரம் நீங்கி படிப்பில் கவனம் செலுத்த முடியும் என்கின்றனர் மாணவர்கள்.
இப்போ tamil pudhalvan திட்டம் வந்து அறிமுகப்படுத்திருக்காங்க. இந்த திட்டத்தினால எங்கள் கல்லூரி மாணவர்கள் அனைவரும் பயனடைகிறாங்க. முதல்வர் வந்து கொண்டு வந்த ஸ்கீம்னால நான் வேலைக்கு போகணும்னு அவசியம் கிடையாது. கொடுக்குற 1000 வச்சு நான் வந்து கல்லூரியை வந்து படிப்பேன், ஊக்க படிப்பேன். வந்து நம்ம இந்த ஸ்கீம் வந்து கொடுத்த நம்ம முதல்வருக்கு வந்து எங்கள் மாணவர் சார்பாகவோ எங்கள் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி பேரவையின் சார்பாகவோ நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தமிழக முதலமைச்சரோட tamil pudhalvan திட்டத்து மூலமாக நிறையா பயன்படுறோம். ஏன்னா நான் வந்து வீட்டில் ரொம்ப ஏழ்மையான குடும்பம் தான். நான் வந்து ஈவினிங் வந்து மத்தியானம் காலேஜ் முடித்தோடனையும் பார்ட் டைம் வேலை பார்த்து தான் என்னோடய படிப்புக்கான செலவு எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன். இந்த tamil pudhalvan திட்டத்து மூலமாக ரொம்ப வந்து எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
tamil pudhalvan திட்டத்தால் பல லட்சம் மாணவர்களின் உயர்கல்வி கனவு நனவாகியுள்ளதாக இத்திட்டத்தின் மூலம் பயனடையும் மாணவர்கள் தெரிவித்துள்ளனர். tamil pudhalvan திட்டத்தை கொண்டு வந்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டுள்ளனர்.
tamil pudhalvan ஸ்கீமில் வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வாங்கியிருக்கேன். இந்த அமௌண்ட்டை வச்சு பார்த்தீங்கன்னா நான் வந்து என்னோடய செலவை நானே பார்த்துக்க போகிறேன். ஒவ்வொரு வாரமும் நான் வீட்டுக்கு போகிற அந்த செலவையும், அது இல்லாமல் நான் ஐடி படிக்கும் போது தேவைப்படுற எக்ஸ்ட்ரா கோர்சஸ்க்கான அந்த அமௌண்ட் ஃபீஸையும் வந்து வீட்டில் கேட்காம என்னோட அமௌண்ட்டில் நானே பார்த்துக்க போகிறேன். ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறேன். வீட்டில் கேட்காம என்னோட செலவை நானே பார்த்துக்க ஒரு ஃபீல் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இந்த tamil pudhalvan திட்டத்தினால 1000 ரூபாய் தராங்க. இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. என்னோட நோட்ஸு, எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட எக்ஸ்பென்சஸ் எல்லாமே இது எனக்கு யூஸ்ஃபுல்லாக, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ தமிழ்நாட்டு முதலமைச்சர் மாண்புமிகு ஐயா அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கிறேன்.
tamil pudhalvan திட்டத்தின் மூலமாக எனக்கு வந்து 1000 ரூபாய் கிடைச்சிருக்கு. இதை நான் வந்து என்னுடைய படிப்பு செலவுக்கு நான் வந்து செலவழிக்கிறேன். என்னுடைய வீட்டில் வந்து கஷ்டத்தின் மூலமாக நான் படிக்கிறேன். இதனால் வந்து முதல்வர் ஐயாவுக்கு நான் நன்றி தெரிவிக்கிறேன்.
tamil pudhalvan திட்டத்தின் மூலம் மாதந்தோறும் கிடைக்கும் 1000 ரூபாய் மூலம் பாடப்புத்தகங்கள், பொது அறிவு நூல்கள் மற்றும் இதழ்களை வாங்கி தங்களது கல்வியை மெருகேற்றிட உதவும் என்றும், இக்கட்டான நேரங்களில் கல்லூரி கட்டணத்தையும் செலுத்த முடியும் என்றும் மாணவர்கள் நன்றி தெரிவித்துள்ளனர்.
எனக்கு அப்பா கிடையாது, அம்மா மட்டும்தான். அம்மா கூலி வேலை தான் பார்த்துட்ருக்காங்க. நான் எந்த ஒரு விஷயத்துக்கும் அம்மாட்ட தான் கேட்பேன். இந்த 1000 ரூபா தந்ததுனால் அம்மாவை கேட்காம நான் எனக்கு படிப்பு செலவுக்கு நான் பார்த்துக்கிடுவேன். இந்த 1000 ரூபா தந்த தமிழக முதலமைச்சர் MK Stalin அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எங்கள் அப்பா வந்து கூலி வேலை தான் பார்க்குறாரு. அம்மா வீட்டு வேலைக்கு போகிறாங்க. இந்த காலேஜ் படிக்க எனக்கு ஒரு பெரிய கனவாக இருந்துச்சு. அப்புறம் இந்த இந்த முதலமைச்சர் இந்த திட்டம் கொண்டு வந்தனால 1000 கட்டுறது எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அப்புறம் என் ஹாஸ்டல் ஃபீஸ் கட்டுறதுக்கும் என் காலேஜ் ஃபீஸ் கட்டுறதுக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. திட்டத்தை உருவாக்கின முதலமைச்சருக்கு நன்றிகள்.
நான் புதல்வன் திட்டத்தில் இந்த 1000 ரூபா வந்து என் படிப்பு செலவுக்கும், என் போக்குவரத்து செலவுக்கும், என் காலேஜு ஃபீஸுக்கும், ப்ராக்டிக்கல் ஃபீஸுக்கும் எல்லாத்துக்கும் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இன்னும் மேலும் நான் உயர்கல்வி பெறுறதுக்கு இந்த நான் புதல்வன் திட்டம் எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன்.
தந்தை நிலையிலும் குடும்பத்தில் ஒருவனாகவும் இருந்து தமிழ் புதல்வன் திட்டத்தை உருவாக்கியிருப்பதாக கூறினார் திராவிட மாடல் அரசை வழிநடத்தும் முதலமைச்சர் MK Stalin. Tamil Pudhalvan திட்டம் கல்லூரி செல்லும் மாணவர்களின் உள்ளங்களில் தன்னம்பிக்கையை வளர்த்து கற்கும் ஆர்வத்தை பெருக்கும், பெற்றோரின் பொருளாதார சுமையை குறைத்து குடும்பங்களின் வளத்தை மேம்படுத்தும், ஏழை எளிய மாணவர்களை சாதனையாளர்களாக உருவாக்கிட உருவாக்கப்பட்ட தமிழ் புதல்வன் திட்டம் வரலாற்றில் என்றைக்கும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினின் பெயரை சொல்லப்போகும் திட்டமாக அமைய உள்ளது.